Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazview. ஷாஸ்வியூஸில் வந்து இன்றைக்கி நம்ம மதுரையில் உள்ள சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் போயிருந்தோம். ஸோ சிவா டெக்ஸ்டைல்ஸில் எப்படிலாம் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. அதோட நம்ம வீடியோவை எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன் லாஸ்ட் ஃபியூ வீடியோஸ்க்கு முன்னாடி. ஸோ அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி நீங்களும் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த சாரீஸ்லாம் வந்து பாருங்கள், பிளெயின் சாரீஸ்க்கு வந்து ஒர்க் வச்ச ப்ளவுஸ் மெட்டீரியல் பிட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு 450 ரேஞ்சஸில் இருந்தது. நல்லா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரிலாம் இருந்தது. கலர் வந்து லைட் கலர் சாரீஸு, அதுக்கு வந்து நல்லா டார்க்கான ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருந்தாங்க. பிளெயினாக தான் இருந்துச்சு சேலை எல்லாமே. குட்டி குட்டி ஃபெஸ்டிவல்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே கட்டுறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுலேயே வந்து இது கொஞ்சம் கம்மி ரேஞ்சஸ் உள்ள சாரீ. அந்த சிஸ்டர் இப்போ காட்டுறாங்க பாருங்கள், காட்டுவாங்க. இந்த சாரீ வந்து 265, அதுக்கு ப்ளவுஸ் பிட்டு. இந்த சாரீஸ்லாம் பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒயிட் ஸ்டோன் வச்ச சாரீஸ், நல்ல ஒர்க் சாரீஸ் இதெல்லாமே. இதெல்லாமே 420லேருந்து 500, 550 ரேஞ்சஸில் இருந்தது. ஸோ ஒர்க் சாரீஸ் அது மாதிரி சாரீஸ்லாம் பார்க்கணும் வாங்கணுன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்துடுங்க. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, புது புது கலெக்ஷன்ஸ்லாம் கடையில். இது வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸ்ன்னு சொன்னாங்க. இங்கே நம்ம சிஸ்டர்ஸுங்கெலாம் பாருங்கள், எப்படி சிரிச்ச முகத்தோடைய அழகாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 220, 250 ரேஞ்சஸ் இந்த சாரீஸ் எல்லாமே இங்கே இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு வந்து எந்த ஷாப் போகணும், எது மாதிரி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி வீடியோ எடுக்கிறேன். இங்கே வாங்க, இந்த செக்ஷன் பாருங்கள். ஒரே செக்ஷனில் அவங்க டப்புக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம கேட்கணுன்னா எடுத்து காட்டுறாங்க. இது பிரிண்டட் சாரீஸ், 400 ரூபா ரேஞ்சஸ் உள்ளது. இதுவும் நிறையா பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒன்றா பொங்கலுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணலன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ் போய் பாருங்கள், வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம 1000 ரூபாய்க்கு மேலே வந்து பொருட்கள் வாங்கினா கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ அது என்னென்னு பார்த்துக்கோங்க. 1000 ரூபாய்க்கு மேலே, 2000 ரூபாய்க்கு மேலே, 3000, அதுக்கு ஏற்றாப்புல அவங்க பொருட்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த 300 ரூபாய்க்கு சாரீ எடுத்தோம்னா சம்பள டப்பா கிடைக்கும். அதுவும் பொங்கல் வரைக்கும் தான் அந்த ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த 300 ரூபா சாரீ எடுத்துகிட்டு அதோட டப்பாவையும் வாங்கிட்டு போயிருங்க. அதோட வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். சாஃப்டாக தான் இருந்துச்சு இந்த சாரீ. எல்லா சாரீஸுமே மேக்ஸிமம் நல்லா சாஃப்டாக இருந்தது. ஸோ கட்டுறதுக்கு மொட மொடல்லாம் இருக்காமல் நல்லா இருந்தது.
Poonam light weight. Light weight.
இந்த சிஸ்டர் காட்டுற சாரீ பாருங்கள், ரொம்ப லைட் வெயிட் சாரீஸ் இதெல்லாமே.
ஆ.
இதெல்லாம் டெய்லி வேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீஸ் வந்து 300 ரூபா அது மாதிரி ரேஞ்சஸில் இருந்தது.
கல் வச்சது இருந்துச்சு, கல் இல்லாததுலாம் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.